ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஓராவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பத்தாம் பத்து பதினெட்டு திருப்பதிகளை மங்களாசாசனம் செய்தருளிய முதல் திருமொழி. அதனுடைய நிறைவு பாசுரம் பலச்சுருதி என்று சொல்லப்படக்கூடிய திருநாம பாட்டு என்றும் சொல்லக்கூடிய பலன் சொல்லும் பாசுரம் பத்தாம் பாசுரம் இன்றைக்கு நாம் அனுபவத்திற்கு எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த திருமொழி வல்லவருக்கு பலன் சொல்லி அருளுகிறார் இந்த பாசுரத்திலே. பாசுரத்தை பார்க்கலாம். பெற்றம் ஆழியை பேரில் மணாளனை கற்ற நூல் கலிகன்றி உரை செய்த சொல் திறம் இவை சொல்லிய தொண்டர்களுக்கு அற்றம் இல்லை அண்டம் அவர்க்கு ஆட்சியே என்று பலன் சொல்லி நிறைவு செய்கிறார். அண்டம் பெற்றம் ஆழியை, பெற்றம் என்றால் பசு என்று பொருள். பசுக்களை ஆண்டவனை பெற்றம் ஆழியை பேரில் மணாளனை கற்ற நூல் கலிகன்றி உரை செய்த சொல் திறம் இவை சொல்லிய தொண்டர்கட்கு அற்றம் இல்லை அண்டம் அவர்க்கு ஆட்சியே. இந்த பாசுரத்தை பாடுபவர்களுக்கு, இதை சொல்லிய தொண்டர்களுக்கு அற்றம் இல்லை, அவங்களுக்கு துன்பம் இல்லை. அவர்கள் இறை அனுபவத்தில் தொடர்ந்து இருப்பார்கள், அவர்களுக்கு அதிலே அற்றம் இல்லை. பரமபதம் அண்டம் அவர்க்கு ஆட்சியே, பரமபதத்தில் சென்று அங்கே ஆட்சி செலுத்துவார்கள் என்று பலன் சொல்லி நிறைவு செய்கிறார் இந்த பதிகத்தை. இப்பொழுது இந்த பதை பாசுரத்தின் பத உரை பார்க்கலாம். பெற்றம் மாளிகை, பெரிய மாளிகை, பெற்ற மாளிகை என்று எடுத்துக்கொண்டால் பெரிய மாளிகையுடைய பேரில் மணாளனை, திருப்பேரில் இருக்கக்கூடிய எம்பெருமானை, மணவாளனாகிய எம்பெருமானை என்று எடுத்துக்கொள்ளலாம். அல்லது பசுக்களை பாதுகாக்கும் எம்பெருமானை, பெற்றம் ஆழியை, பசுக்களை பாதுகாக்கும் எம்பெருமானை என்பதும் பொருள். எப்படி வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். ஆக பெற்றம் ஆழியை பேரில் மணாளனை கற்ற நூல் கலிகன்றி உரை செய்த, நூல்களை பயின்ற ஆழ்வார் அருளி செய்த சொல் திறம் இவை சொல்லிய தொண்டர்களுக்கு, இந்த சொல் மாலையை பயிலும் அடியார்களுக்கு அற்றம் இல்லை, அண்டம் அவர்க்கு ஆட்சி. இறை அனுபவத்தில் தொடர்ச்சி அறாமல் பரமபதம் அவர்களுக்கு இட்ட வழக்காயிருக்கும் என்பதே இந்த பாசுரத்தின் பதவுரையாகும்.
பசுக்களை ஆளப் பிறந்தவனும் அல்லது பெரிய மாளிகைகளுடைய திருப்பேர் நகரில் வாழ்பவனும் திருப்பேர் நகரில் மணவாள பிள்ளையாக சேவை சாதிப்பவனுமான பெருமானை பற்றி நூல்களை நன்று பயின்ற நன்றாக பயின்ற கலிகன்றி என்ற திருமங்கையாழ்வார் அருளி செய்த சிறந்த சொற்களால் ஆன பாசுரங்களை ஓதுகின்ற பாகவதர்களுக்கு கைங்கரியத்திற்கு இடையூறு ஒரு நாளும் இல்லையாம், அவர்களுக்கு பரமபதமும் ஆள உரியதாம் என்று சொல்கிறார். அதாவது இந்த பலச்சுருதி அல்லது பலன் சொல்லும் பாசுரத்திலே மூன்று அம்சங்கள் கட்டாயமாக இருக்க வேண்டும். அந்த இது அந்த நூல் அல்லது அந்த பதிகம் யாரை பற்றி பாடப்பட்டது, அந்த பாட்டு தலைவன் யார், ரெண்டாவது பாடியவர் யார், அவனுடைய சிறப்பு என்ன, மூன்றாவது அந்த பாடல்களை பாடுபவருக்கு அதை கற்று வல்லவர்களுக்கு என்ன பலன். இந்த மூன்று செய்திகளும் அடங்கியிருக்க வேண்டும். அந்த மூன்று செய்திகளும் இங்கே அடங்கியிருப்பதை அழகாக பார்க்கலாம். யாரை பற்றி பாடியது இந்த பதிகம்? பசுக்களை ஆள பிறந்தவனும் திருப்பேர் நகரில் மணவாள பிள்ளையாக சேவை சாதிப்பவனுமான எம்பெருமானை பற்றி பாடப்பட்டது. சரி, யார் பாடியது? நூல்களை நன்கு பயின்ற கலிகன்றி, கற்ற நூல் கலிகன்றி அவ என்ற திருமங்கையாழ்வார் அருளி செய்த சிறந்த சொற்களாலான பாசுரங்கள். மூன்றாவது, அந்த பாசுரங்களை கற்று வல்ல பாகவதர்களுக்கு என்ன பலன்? ஓதுகின்ற பாகவதர்களுக்கு அவருடைய கைங்கரியத்திற்கு இடையூறு ஒரு நாளும் இல்லையாம், அற்றம் இல்லை. அவர்களுக்கு அண்டம் ஆட்சி, அவர்களுக்கு பரமபதமும் ஆள உரியது என்ற பலன் சொல்லி நிறைவு செய்கிறார். ஆக இந்த பா இந்த பதி இந்த பதிய பாசுரங்களை பாடக்கூடிய பக்தர்களுக்கு பரமபதம் நிச்சயம். பரமபதத்தில் சென்று எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்து பரமபதத்தை ஆண்டு வருவார்கள் என்று கூறுவதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். வியாக்கியானத்திலே பெற்ற மாளிகை என்றும் பெற்றம் ஆளியை என்றும் பாடபேதம் கொள்ளப்பட்டது. முந்தின பாடத்திலே, அதாவது பெற்ற மாளிகை என்று எடுத்துக்கொண்டால் பெருமையாய் பெருமை பொருந்திய மாளிகைகளை உடைய திருப்பேர் நகரில் உறையும் எம்பெருமானை என்றாக என்றதாகிறது. பிந்தின பாடத்திலே, அதாவது பெற்றம் ஆழியை என்பது பாடமானால், பெற்றம் என்று பசுக்களுக்கு பெயராய் கோபாலனாகையாலே பசுக்களை ஆள்பவனும் திருப்பேர் நகரில் உள்ளவனுமான பெருமானை என்றதாகிறது. இப்படிப்பட்ட எம்பெருமான் விஷயமாக திருமங்கையாழ்வார் திருவாய் மலர்ந்து அருளிய இந்த பாசுரங்களை ஓதவல்ல தொண்டர்களுக்கு ஒரு நாளும் எம்பெருமானை விட்டு பிரிதலன்றியே நித்திய அனுபவமாகும்படி பரமபதம் அவர்களிட்ட வழக்காகும் என்று பயனுரைத்து தலை கட்டினார் இந்த திருமொழியை ஆழ்வார். கற்ற நூல் கலிகன்றி. ஆழ்வார் எம்பெருமானால் மயர்வர மதிநலம் அருளப் பெற்றவரே அல்லாமல் ஒருவரிடத்தில் சாஸ்திர அபியாசம் செய்தவர் அல்ல. யாரிடம் போய் அவர் கல்வி கற்கவில்லை, குருகுலமோ ஒரு குருவிடம் சென்று கற்கவில்லை. ஆனால் அப்படி இருக்க கற்ற நூல் கலிகன்றி என்றது எப்படி என்ற சந்தேகத்திற்கு சமாதானமாக பெரியவாச்சான் பிள்ளை அருளி செய்வது என்ன என்றால், திருமந்திரத்தை எம்பெருமான் சொல்லிக் கொடுத்தான் அல்லவா? திருமந்திரம் கற்ற இடத்திலேயே கற்கும் அத்தனையும் கற்கும் இத்தனையரே அல்லாதவையும் என்று பெரியவாச்சான் பிள்ளை சொல்கிறார். அதாவது சகல சாஸ்திரங்களும் திருமந்திரத்தில் அடங்கியவை ஆதலால் அந்த திருமந்திரத்தை எம்பெருமானிடம் கற்றபோதே சகல சாஸ்திரங்களும் கற்பிக்கப்பட்டனவாதலால் இப்படி சொல்ல குறையில்லை என்று அழகாக நயம்பட உரைக்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. அதனால்தான் அவர் உரை பெருமன்னர் அல்லவா பெரியவாச்சான் பிள்ளை. அவருடைய உரையினை, இந்த பாசுரத்துக்கான உரையினை இப்பொழுது பார்க்கலாம். பெற்றம் ஆழியை பேரில் மணாளனை, பெற்ற மாளிகை பேரில் என்பது பாடமாயின் பெற்று என்றால் பெருமை என்று பொருள். பெற்ற என்பது மாளிகைக்கு அடைமொழி, பெரிய மாளிகைகளே உடைய திருப்பேர் நகர் என்பது பொருள். பெற்றம் ஆழியை என்பது பாடமானால் பசுக்களை பாதுகாக்கும் எம்பெருமானை கோபாலனை என்பது பொருள். பெற்றம் என்றால் பசு என்று பொருள். பேரில் மணாளனை திருப்பேர் நகரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய மணவாளனாகிய எம்பெருமான் விஷயமாக கற்ற நூல் கலிகன்றி உரை செய்த சொல் திறம் இவை சொல்லிய தொண்டர்கட்கு அற்றம் இல்லை அண்டம் அவருக்கு ஆட்சியே. ஆழ்வார் திருமந்திரம் கற்ற இடத்திலேயே மற்றவரையும் கற்றவராகிறார். சாத்திர மரபு தவறாதபடி சொன்ன சொல் மாலையாகிய மணி மணிக்குவியல் போன்ற இந்த பாடல்களை சொல்லும் ஸ்ரீ வைணவர்களுக்கு இறைவனுடைய அனுபவத்திலே தொடர்ச்சி அறாது. ந ச புனரா புனராவர்த்ததே ந ச புனராவர்த்ததே சாந்தியோக்கிய உபனிஷத் கூறும் வார்த்தை நச புனவா புனராவர்த்ததே, மீண்டும் வருவதில்லை, திரும்ப இந்த உலகுக்கு நீ மீண்டும் வருவதில்லை. பரமபதம் சென்ற அன்பர்கள் மீண்டும் வருவதில்லை. ஆண்மின்கள் வானகம் என்று திருவாய்மொழியிலே சொன்னபடியே நிலைத்த இன்ப அனுபவத்தை பெறக்கூடிய தேசமாகிய பரமபதத்தை அவர் அடைவார்கள். அவர்கள் நச புனராவர்த்ததே, அவர்கள் திரும்ப வருவதில்லை, அங்கேயே இருந்து ஆட்சி புரிவார்கள் என்று பலன் சொல்லி இந்த பாசுரத்தை நிறைவு செய்கிறார் ஆழ்வார். ஆக இந்த திருமொழியிலே ஒன்பது முதல் ஒன்பது பாசுரங்களிலுமே பதினெட்டு திவ்ய தேசங்களை மங்களாசாசனம் செய்தருளினார் திருமங்கையாழ்வார். முதல் பாசுரத்திலே ஒரு நல் சுற்றம் எனக்கு உயிர் ஒன் பொருள் வரும் நல் தொல்கதி ஆகிய மைந்தனை நெருநல் கண்டது நீர்மலை இன்று போய் கண்ணமங்கையில் காண்டுமே என்று நீர்மலையையும் கண்ணமங்கையையும் மங்களாசாசனம் செய்தருளினார். இரண்டாவது பாசுரத்திலே பொன்னை மாமணியை அணி ஆர்ந்ததோர் மின்னை என்னை ஆளுடை ஈசனை திருமலையின் உச்சியிலே நேற்று கண்டோம், இன்று போய் காண்போம் திருத்தண்காவிலே என்று திருமலையையும் திருத்தண்காவையும் மங்களாசாசனம் செய்தருளினார். மூன்றாவது பாசுரத்திலே வேலை ஆலிலை பள்ளி விரும்பிய பாலை ஆறமுதத்தினை பைந்துழாய் மாலை ஞாலம் உன்னியை திருவாலியிலே நேற்று கண்டோம் மகிழ்ந்தோம், இன்று போய் திருநாங்கூரிலே காண்போம் என்று சொல்லி திருவாலியையும் திருநாங்கூரையும் மங்களாசாசனம் செய்தருளினார். நான்காவது பாசுரத்திலே துளக்கமில் சுடரை அவுணன் உடல் பிளக்கும் மைந்தனை அளப்பில் ஆரமுதை திருப்பேரிலே நேற்று சென்று வணங்கினோம், அமரர்க்கு அருள் விளக்கினை சென்று நாளை இன்று திருவெள்ளறையிலே வணங்குவோம் சேவிப்போம் என்றார் என்று நான்காம் பாசுரத்தில் திருப்பேரையும் திருப்பேர் நகரையும் திருவெள்ளறையையும் மங்களாசாசனம் செய்தருளினார். ஐந்தாவது பாசுரத்திலே சுடலையில் சுடுதிறன் அமர்ந்ததோர் நடலை தீர்த்தவனை உடலையுள் புகுந்து உள்ளம் உருக்கி உன் விடலையை விடலையை இன்று திருநறையூரிலே நேற்று திருநறையூரிலே கண்டு சேவித்து இன்று சென்று காண்போம் திருமெய்யத்துள்ளே என்று திருநறையூரையும் திருமெய்யத்தையும் மங்களாசாசனம் செய்தருளினார் ஐந்தாவது பாசுரத்திலே. அடுத்து ஆறாவது பாசுரத்திலே வானையார் அமுதம் தந்த வள்ளலை தேனை ஆனை வாட்டி அருளும் அமரர்தம் கோனை திருச்சேரையிலே நேற்று கண்டோம் சேவித்தோம், இன்று போய் குடந்தை திருக்குடந்தை சென்று சாரங்கனை சேவிப்போம் என்று திருச்சேரையையும் திருக்குடந்தையையும் அந்த பாடலிலே ஆறாவது பாடலிலே மங்களாசாசனம் செய்தருளினார் திருமங்கையாழ்வார். அடுத்த பின் ஏழாவது பாசுரத்திலே கூந்தலார் மகிழ் கோவலனாய் பாந்தள் பாழியில் பள்ளி விரும்பிய வேந்தனை திருவழுந்தையில் திருவழுந்தூர் என்ற திவ்ய தேசத்திலே நேற்று கண்டோம் மகிழ்ந்தோம், இன்று போய் திருவெக்காவுளே சேவிப்போம் என்று திருவிழுந்தூர் அழுந்தையையும் திருவெஃகாவையும் மங்களாசாசனம் செய்தருளினார் ஏழாவது பாசுரத்திலே. எட்டாவது பாசுரத்திலே பக்தரா பத்தராவியை பால்மதியை அணித்தொத்தை முத்தினை மணியை மணிமாணிக்க வித்தினை திருமாலிருஞ்சோலை மலையிலே நேற்று தொழுதோம் வணங்கினோம், இன்று போய் திருவிண்ணகரிலே காண்போம் என்று திருமாலிருஞ்சோலை எம்பெருமானையும் திருவிண்ணகர் எம்பெருமானையும் மங்களாசாசனம் செய்தருளினார். ஒன்பதாவது பாசுரத்திலே கம்பமா களிறு அஞ்சி கலங்க ஓர் கொம்பு கொண்ட கொம்புலாம் பொழில் கோட்டியூர் கண்டு போய் குறைகளல் கூத்தனை கோட்டியூர் கண்டு போய் அந்த நம்பனை, அந்த நம்ப நம்பதற்கு உரியவனை நம்மை கைவிட மாட்டான் எப்பொழுதும் என்று பக்தர்களால் நம்ப உகந்தவனை சென்று காண்போம் நாவாயுளே என்று சொல்லி திருக்கோட்டியூர் திருத்தலத்தையும் மலையாள திவ்ய தேசமான திருநாவாயையும் மங்களாசாசனம் செய்தருளினார். ஆக இந்த ஒன்பது பாசுரங்களிலும் பதினெட்டு திவ்ய தேசங்களை மங்களாசாசனம் செய்து அருளினார். அற்புதமான ஒரு பதிகம். இந்த மாதிரி ஒரு பதிகம் திருமொழி இந்த பெரிய திருமொழி முழுக்க அமைந்ததில்லை என்பது ஒரு சிறப்பு என்பதை ஏற்கனவே பார்த்தோம். இப்பொழுது இந்த பாசுர இந்த திருமொழி கற்றவர்களுக்கு பலன் என்ன என்பதை சொல்லக்கூடிய அந்த பலச்சுருதியை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். பெற்ற மாளிகை பேரில் மணாளனை, பெற்றம் ஆழியை பேரில் மணாளனை, கற்ற நூல் கலிகன்றி உரை செய்த சொல் திறம் இவை சொல்லிய தொண்டர்கட்கு அற்றம் இல்லை அண்டம் அவர்க்கு ஆட்சியே என்று பலன் சொல்லி அவர்களுக்கு பரமபதம் கிடைக்கும். அவருடைய கைங்கரியத்திற்கும் அனுபவத்திற்கும் குறையே இல்லை, இடையிலே அற்றம் இல்லை, அண்டம் அவர்களது ஆட்சி என்று சொல்லி நிறைவு செய்கிறார், தலை கட்டுகிறார் திருமங்கையாழ்வார். இந்த அளவிலே இந்த பாசுர அனுபவத்தை நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம். இந்த திருமொழியின் ஒரு இந்த பாசுரங்களின் ஒரு தொகுப்பினை அனுபவிப்பதற்காக, ஒரு மீள் பார்வையாக அனுபவிப்பதற்காக. நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். எம்பெரும் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.